Five star cattle feeds குடும்பத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அதி குறைஞ்ச தீவனத்துல அதிகமான பால் கறவை திறனை எடுக்கணும், குறைஞ்ச செலவுல அதிகமான மா லாபத்தை எப்படி எடுக்கலாம், அதே மாதிரி குறைஞ்ச செலவுல எப்படி அதிகமான சத்து மிகுந்த தீவனமா கொடுக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய பெரிய டாஸ்க். இன்னைக்கு வந்து ஒவ்வொன்றையும் நீங்க தனித்தனியா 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 வாங்கி போட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு செலவு வைஸா எவ்வளவு வருது, நம்ம இப்ப செலவை எப்படி குறைக்கலாம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு நான் உங்களுக்கு தெளிவா சொல்றது என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பக்கவா ஒரு மாட்டுக்கு தேவையான சத்து எவ்வளோ அப்படின்றதே நம்ம பார்க்கணும். நம்ம மாட்டுக்கு எவ்வளோ தேவையான சத்தும் கொடுக்கணும், அதே மாதிரி எதுல அந்த சத்து மிகுந்த ச சத்து மிகுந்த தீவனமா இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி பால் அளவும் நம்மளுக்கு குறையாம இருக்கணும். மினிமம் எட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கம்பல்சரி நம்ம பால் விடு விடுறோம் பாத்தீங்களா, ஏழு மாசத்துல பால் விடுறோம் பாத்தீங்களா, அன்னைக்கு வரைக்கும் எட்டு லிட்டர் பாலோட நீங்க ஃபர்ஸ்ட் பத்து லிட்டர் கறக்குது, பன்னெண்டு லிட்டர் கறக்குது ஒரு மாடுன்னா, நீங்க லாஸ்டா விடும்போது எட்டு லிட்டர் வரைக்கும் இந்த மாடை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதே நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்கள் பண்ற பெரிய தப்பு, விலை அதிகமா இருக்கிற தீவனத்தை வாங்கி கொடுக்குறது. ஃபர்ஸ்ட் அதை விட்டுருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு செக்க பூசா அப்படின்னு எடுத்துனீங்கன்னா கிலோ இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய் குறைச்சி இல்லை, முப்பது ரூபாய் ஒரு இருபத்தி எட்டு ரூபாய் குறைச்சி இல்லை, இருபத்தஞ்சு ரூபாய் ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்குமா? கிடைச்சிருந்துன்னா ஓகே. ஆனா எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்காது. இன்னைக்கு கருக்காட்டை விட இருபது ரூபாய் ரேஞ்சுக்கு போயிடுச்சு, நம்ம கிட்ட இருபத்தஞ்சு ரூபாய் கிடைக்காது. ஆனா நீங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் முப்பது ரூபாய் மினிமம் முப்பது ரூபாய் நல்ல குவாலிட்டியான இருக்கிற செக்க பூசா போனீங்கன்னா முப்பது ரூபாய். அப்புறம் நைஸ் போனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி மூணு ரூபாய் வரும். பெல்லட்டுக்கு போனீங்கன்னா பெல்லட் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரும். பெல்லட் ஒரு இருபத்தஞ்சு, செக்க பூசா ஒரு முப்பது, கிட்டத்தட்ட இது ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டு ரெண்டு கிலோ பெல்லட்டாவது கொடுக்கணும். இப்போ நீங்க வந்து நானூறு கிராம் ஒரு லிட்டருக்கு நானூறு கிராம் பெல்லட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. நானூறு கிராம்னும் போது பத்து லிட்டர் பால் கறக்கிற மாட்டுக்கு நாலு கிலோ கம்பல்சரி கொடுக்கணும். மாடோட மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு ஒன்றரை கிலோ கொடுக்கணும். ஆக மொத்தம் ஆறரை கிலோ ஆயிடுச்சு. ஆறரை கிலோ இருபத்தஞ்சு ரூபான்னும் போது ஒரு கிலோ இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்ற மாதிரி ஆறரை கிலோக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் பக்கம் பெல்லட்டுக்கே நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. ஆறு கிலோக்கே நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு. நூற்றி அறுபது ரூபாய் ரேஞ்சில் பெல்லட்டுக்கே செலவு பண்ணிடுவீங்க. இது இல்லாமல் செக்க பூசா ஒரு கிலோ ஒரு கிலோ காலையில் ஒரு கிலோ சாயந்தரம் ஒரு கிலோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முப்பது ரூபாய், இது வந்து ஒரு முப்பது ரூபாய், அறுபது ரூபாய் ஆயிடுச்சு. இது இல்லாமல் ஒரு சிலர் புளியங்கொட்டையோட மாவு யூஸ் பண்ணுவாங்க. புளியங்கொட்டை ஒரு எரிசக்தியை உண்டு பண்ற ஒரு தீவனம், அது வந்து ரொம்ப நல்லதுதான். ஆனா எவ்வளவு கொடுக்கணும்னா ஒரு நூறு கிராம் ஊற வச்சு மொத நாளே புளியங்கொட்டையை நல்லா வறுத்துட்டு, நீங்களே முடிஞ்சா நல்லா வறுத்துட்டு உடைச்சிட்டு அப்புறம் மாவாக்கி, மாவுன்னா முழுசா மாவாக்கக்கூடாது, ஒரு குருணை பதத்துக்கு மாத்திட்டு நல்லா ஊற வச்சுட்டு ஒரு மூணு நாலு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு கொடுக்கலாம். அதுவும் எந்த ஏரியா கிளைமேட்டு, இப்போ ரொம்ப மழைக்காலம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொடுக்கலாம். ஆனா ரொம்ப வெயில் அடிக்கிற இடத்துல நீங்க புளியங்கொட்டை மாவை கொண்டு போய் கொடுக்கறது அதுவுமே மாட்டுக்கு வந்து பால் அளவே குறைக்கும். நீங்க அந்த ஒரு ஸ்டார்டிங்ல நீங்க புளியங்கொட்டை மாவு கொடுக்குறீங்கன்னா அந்த மூணு மாசம் எப்பவுமே மாடு கண்ணு ஈன்றதுக்கு அப்புறம் மொத மா ஒரு மாசத்துல பால் கம்மியா இருக்கும். ரெண்டாவது மாசம் நல்லா பீக்குக்கு போகும். திருப்பி அஞ்சாவது மாசத்துக்கு அப்புறம் திருப்பி குறைய ஆரம்பிச்சிடும், பீக்ல இருந்து அப்படியே குறையும். இந்த மாதிரி டைம்ல நீங்க பீக்கு போகும்போது மட்டுமே நீங்க கன்சிடர் பண்ணிட்டு புளியங்கொட்டை மாவு கொடுத்தீங்கன்னா வேஸ்ட். பீக்ல இருந்து டவுன் ஆகும்போது உங்களுக்கு வந்து பால் வந்து லாஸ்ட் விடுற வரைக்கும் ஒரே பால் வரணும். அப்போ புளியங்கொட்டை மாவே நூறு கிராமா வேணும்னா தேவைப்பட்டா உங்க மாடுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இரு இருக்குன்னு சொன்னா தரலாம், இல்லைன்னா அதுவும் தேவையில்லை. இது இல்லாம மரவள்ளி கிழங்கு வேஸ்ட் மாவை வந்து ஒரு முந்நூறு ரூபாய்க்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு எண்பது கிலோ எழுபத்தஞ்சு கிலோ எண்பத்தஞ்சு கிலோ பேக்ல அவங்க தருவாங்க. அது வந்து உண்மையிலே ஒரு கழிவு. அந்த கழிவை கொண்டு வந்து நம்ம அவங்க வேஸ்ட் பண்றதை என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க விற்கிறாங்க. அதை வாங்கி நம்ம மாடுகளுக்கு போறது பயங்கரமான முட்டாள்தனமான ஒரு விஷயம். அதை மட்டும் எக்காரணத்திலும் பண்றாங்க. அப்புறம் அரிசி, அரிசியை வந்து நொய்யாக்கி அதை வந்து ஒரு முறை திரும்பி கூழ் காய்ச்சி மாட்டுக்கு ஊத்துறதுனால எப்பவுமே சமைச்ச உணவு வேக வச்ச உணவு மாட்டுக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா அது முழுக்க முழுக்க நுண்ணுயிர்களை நம்பிதான் மாடு வந்து வாழ்ந்துனுக்கும். நீங்க அரிசியா கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஊற வச்சு அரிசி மாவா கொடுங்க. உங்ககிட்ட இருந்தா அரிசி மாவு கொடுங்க, இல்லைன்னா அதுவும் தேவையில்லாத ஒண்ணு. அரிசி மாவே என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவே கொடுக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அரிசியோட விற்கிற ரேட்டுக்கு அரிசி மாவு கொடுக்கவே முடியாது. இருந்தாலும் இதெல்லாம் நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு இது ஒரு நூத்தி அறுபது, அது ஒரு அறுபது, இருநூத்தி இருபது. அரிசி போனீங்கன்னா அது ஒரு முப்பது போனா கூட இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஒரு மாட்டுக்கு செலவு பண்றீங்க. ஆனா நாங்க என்ன சஜஸ்ட் பண்றோம்னா ஒரு லிட்டருக்கு வந்து இருநூறு கிராம் கொடுத்தா போதும். நம்மளுடைய நைஸ், நம்ம nice super fine brand super fine இருக்குது பாத்தீங்களா, அது வந்து இருநூறு கிராம் கொடுத்தாலே போதும். அப்படின்னும் போது மாட்டு மெயின் மாடு மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு இருநூறு கிராம். ஆக மொத்தம் பத்து லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ரெண்டு கிலோ பத்து லிட்டர் ஆவரேஜா ஒரு நாளைக்கு கறக்குதுன்னா ரெண்டு கிலோ இருநூறு கிராம் கொடுத்தா போதும். அப்படின்னும் போது ரெண்டு கிலோ இரநூறு மாடு நைஸை போட்டா ஒல்லி ஆகுது ஒல்லி ஆகுதுன்றது அது வந்து சரியான உண்மை கிடையாது. அந்த பீக்குக்கு போகும்போது மாடு ஒல்லி ஆகிறது இயற்கை, அது லைட்டா ஒல்லி ஆகும். இல்ல அந்த இடத்துலும் நமக்கு ஒல்லி ஆகக்கூடாதுன்னீங்கன்னா நம்மளோட பிராண்ட் ஃபிளக்கிஸ் மிக்சிங் இருக்குது பாத்தீங்களா, அது ஒரு அரை கிலோ, ரொம்பலாம் தர தேவையில்லை, ஒரு அரை கிலோ ரேஞ்சில் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு மூட்டை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசம் வரணும். அந்த ரேஞ்சில் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு எல்லா விதமான ஸ்ட்ரென்த்தும் கிடைச்சிரும். அப்ப என்ன பார்க்கணும்னா பால் கறக்கும் போது இது பாலுக்கு பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த தீவனத்தை கொடுத்துட்றீங்க, மாடு மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு அந்த தீவனத்தை கொடுத்துட்றீங்க. இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய் டு முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் நைஸ் வரும். அது ஒரு கிலோன்னும் போது முப்பது ரூபாய். இது ஒரு நாளைக்கு ஒரு கிலோன்னும் போது இது ஒரு அது முப்பது, காலையில முப்பத்தி ரெண்டு, சாயந்தரம் முப்பத்தி ரெண்டு, ஆக மொத்தம் அறுபத்தி நாலு, இது ஒரு முப்பது அப்படின்னும் போது தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாயிலே உங்களுக்கு செலவு முடிஞ்சுது. அதே மாதிரி மாடு வந்து பர்ஃபெக்டா இருக்கிறது. இதுல இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மை, கோமாரி இந்த மாதிரி எந்த வியாதியும் வராம இருக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிற மாதிரி மாடுக்கு நம்ம தீவனத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இப்ப ஹெச்எஃப்ல பெரிய டாஸ்க்கு செனை நிக்கிறது இல்லைன்றது. அந்த செனை நிக்காத மாட்டுக்கும் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், வைத்தியம் சொல்லியிருக்கோம். இதை யூஸ் பண்ணீங்கன்னா அந்த செனை நிக்காத கம்ப்ளைண்ட்டும் முற்றிலும் எலிமினேட் ஆயிரும். அதுக்காக நீங்க பணத்தை செலவு பண்ணாதீங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நமக்கு பணத்தை செலவு பண்றாங்களேன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்காக தான் நாங்க இந்த தீவனத்தை ரெடி பண்ணோம். எங்களதும் மாடுங்களை வச்சு பண்ணையில ஒவ்வொரு முறையும் ட்ரையல் பார்த்து தான் நாங்க கொடுக்குறோம். நீங்க வேணும்னா நாங்க பண்ணையை வேணா கா வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போறதா இருந்தா போங்க. பண்ணைக்கு உள்ள விட மாட்டோம். நாங்க வேணா வெளியே ஒரு மாடு ரெண்டு மாடு கொண்டு வந்து காமிப்போம், அவ்வளவுதான். பண்ணைக்குள்ள நாங்க பெரிய பெரிய மாடுங்க இருக்கிற இடத்துக்குள்ள விட மாட்டோம். நாம எப்போ எப்படி மாடு வாங்குறோம்னா செனை நிக்கல அப்படின்னு சொன்னா மா அந்த மாடை எனக்கு வீங்க, நான் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா உங்ககிட்டே வச்சுக்கோங்க, டாஸ்க் எங்க கிட்ட கொடுங்க, நாங்க கம்ப்ளீட் பண்ணி தரோம். இல்ல இந்த மாடுக்கு அம்மை என்ன வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாடுக்கு சொல்லுங்க, நாங்க இந்த மாதிரி அம்மை வராம இருக்கணும்னா தடுப்பு மருந்தா இதை கொடுக்குறோம். ஒரு மாட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து கொடுத்து வாங்கிக்கோங்க. உங்களால நம்மளோட இதை வந்து உங்க கையில வாங்க முடியல, ரேட் வைஸ் உங்களது ஜாஸ்தின்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு எங்க கம்மியா கிடைக்குதோ அங்க கம்மியா வாங்கிட்டு இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனையை முற்றிலும் தவிர் தவிர்க்கலாம். என்ன இந்த மருந்து வேணும்னாலும் சரி, தீவனம் வேணும்னாலும் சரி, என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. Seven six three nine double two five one three five. செனை நிக்கலன்னா மொதல் வேலையை எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா இங்கிருந்தே உங்களுக்கு வீடியோ அனுப்புனீங்கன்னா அங்கிருந்தே வைத்தியம் சொல்றோம். நீங்க அதை பிச்சு கொடுத்தீங்கன்னா ரெடி ஆயிடும் மாடு, உங்களுக்கு செனை பிடிச்சிரும். இன்னைக்கு நீங்க ஒரு செனை இல்லைன்னா இல்லைன்னா வித்துருங்க எங்களுக்கு. நாங்க ஒரு பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுத்து வாங்கி செனை பிடிக்க வச்சு திருப்பி உங்களுக்கே ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு மாடை வித்துடுறோம். நீங்க நான் இப்போ ஒரு ஹெச்எஃப் மாடெல்லாம் வாங்குனீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய், நீங்க இங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு திருப்பி அப்படியே ஒரு எட்டு மாசம் பத்து மாசத்துல நீங்க திரும்பி ஒரு லட்ச ரூபாய் தர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நாங்க வந்து முழுக்க முழுக்க நாங்க மாடை வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு செனை பிடிக்க வச்சு கொடுத்துருவோம். உங்ககிட்டே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செனை இல்லாத மாடு இருந்ததுன்னா என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இங்கிருந்தே ஒரு வீடியோ அனுப்பிவிடுங்க. அது என்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். உங்களுக்கு உடனே அந்த வைத்தியத்தை சொல்றோம். சும்மா இது ஆ வெங்காயம் தக்காளி போட்டா செனை நிக்குது, ஆம்லேட் போடுறது இல்லை, வெங்காயம் தக்காளி ஆம்லேட் தான் போடணும். செனைலாம் மாடு பிடிக்காது. மாடு செனை பிடிக்கணும்னா அதுக்கு தனி வைத்தியம். மாடு வேணும்னா வலும்படிக்காம இருக்கு, ஒரு ரெண்டு மூணு நாள் திரும்பவே இல்லை, அது பருவத்துக்கே வரலன்னா செம்பருத்தி பூ வெறும் கா காலையில வெறும் வயிற்றுல செம்பருத்தி பூ போட்டீங்கன்னா ஓரிதழ் செம்பருத்தி இருக்குது பாத்தீங்களா, அதே வேணும்னா டெய்லி ஒவ்வொரு பத்து பத்து பூ பத்து பத்து பூ பத்து பத்து பூ போட்டீங்கன்னா அந்த மாடு வந்து பருவத்துக்கு வந்து ஒரு ஹீட் ஆயிரும் மாடு. அப்புறம் ஊசி போட்டீங்கன்னா உங்க மாடு கர்ப்பப்பை நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நின்றும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. கர்ப்பப்பை ஏதாவது இஷ்யூ இருக்கு, மாட்டுக்கு ஏதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, நீங்க போட்ட தீவனத்துல ஏதாவது மிஸ்டேக் இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் இருந்ததுன்னா நிக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நம்மளோட மிக்சிங் இருக்குது பாத்தீங்களா, பிராண்ட் ஃபிளக்கிஸே டெய்லி நீங்க கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதுல தேவையான சத்து கிடைச்சிரும். அதோட நீங்க வந்து காலையில காலையில முருங்கை இலையும் பிரண்டையும், பிரண்டை கிடைச்சா பிரண்டை கொடுங்க, இல்லைன்னா முருங்கை இலைக்கு மட்டும் கொடுத்தா கூட செனை நிக்காத மாடு ஆட்டோமேட்டிக்கா செனை நின்றும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ஊசியில செனை நிக்கணும், ஒரே ஒரு ஊசியில செனை நிக்கணும். ரொம்ப வீரியம் அதிகமா இருக்கிற மாடு இன்னைக்கு ஒரு ஊசி நாளைக்கு ஒரு ஊசி அப்படியே கண்டினியூவா ரெண்டாவது நாளும் போட்டீங்கன்னா நின்றும். அது நீங்க மாடே போட்டோ பிடிச்சி அனுப்புனீங்கன்னா நாங்க கண்டிப்பா சொல்லிடுவோம், நீங்க அந்த எத்தனை நாள் ஆயிருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயிலா சொன்னீங்கன்னா. இல்ல ரொம்ப டாஸ்க் அதிகமா ஒரு வருஷமா செனையே நிக்கல, ரெண்டு வருஷமா செனையே நிக்கல அப்படின்னு சொன்னா மட்டும் ஒரு இருபது நாள் கண்டினியூவா நீங்க வைத்தியம் பண்ற மாதிரி இருக்கும். வைத்தியம் பண்ணீங்கன்னா அதையும் நாங்க என்ன என்னன்னு சொல்லுவோம், நீங்க பிடிக்க செனைய நூறு பர்சன்ட் செனை பிடிக்க வச்சிடலாம். நம்மளோட இலக்கே நோயில்லா கால்நடைகள் ஆஹ் அப்படின்றதுதான் நம்மளோட இலக்கு, நம்ம குடும்பத்தோட இலக்கு. Five Star cattle feeds குடும்பத்தோட இலக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா நோயில்லா கால்நடைகளை உருவாக்குவது. இந்த இலக்கை அச்சீவ் பண்ற வரைக்கும் நான் தூங்க போறதா இல்லை. என்னுடைய கொள்கை அதுதான். என்னுடைய கொள்கைன்றதை விட நம்முடைய கொள்கையா மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை, என்னுடைய பேராசைன்னு சொல்லலாம். வெற்றிவேல் வீரவேல். நன்றி.